ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் 7 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா கொடுத்த இன்டர்வியூவில் நிறைய பிரேக்கிங்கான ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸ்ப்ளிட் பண்ணியிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் 7 தமிழ் டைட்டிலோட ரன்னர் அப் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து நிறைய டாபிக்ஸ் அன்னோன் ஃபேக்ட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை டீட்டெயிலாக நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ உதாரணத்துக்கு பிரதீப்போடைய இஷ்யூவில் அவங்க வந்து உமன் கார்டு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தூக்கினது அப்படிங்கிறது நம்மளால் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. ஏன்னா அந்த லெவலுக்கு உள்ளே வந்து கேமராஸ் இருக்குது, எல்லா செட்டப்பும் இருக்குது. அப்படி இருந்து எப்படி வந்து அவங்க தூக்குனாங்க அப்படிங்கிறது தெரியல. அது எப்படி வந்து அவங்க ஹேண்டில் பண்ணாங்கங்கிறது தெரியல. டீம் பொறுத்த வரைக்கும் அவங்க பார்த்துட்டு எல்லாரும் வந்து ஒரு மாதிரி நாங்கள் டவுட்டில் தான் இருந்தோம். நானும் தினேஷ் ப்ரோவும் மற்றும் விசித்ராவும் மிச்சம் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. பட் எங்களுக்கு வந்து அது உமன் சேஃப்டி அப்படின்ற மாதிரி வந்து ஒரு ஃபீல் வந்து ஆகலை. ஸோ மேக்ஸிமம் அவங்க என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி கெட்ட வார்த்தை பேசினாலும் சொல்லி தூக்கியிருக்கலாம். பட் உமன் சேஃப்டின்னு சொல்லிட்டு ஒரு மனுஷனுடைய லைஃப் வந்து காலி பண்ணிட்டாங்க. அது ரொம்ப வந்து ஒரு மாதிரி இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நான் பிரதீப் போட்டை வந்து பேசினேன், இன்ஸ்டாவில் வந்து மெசேஜ் அனுப்புனேன், பட் அவர் வந்து ரிப்ளை பண்ணல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏம்மா பிரதீப்புக்கு இன்ஸ்டா அக்கௌண்ட்டே கிடையாதேம்மா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் நல்லா ஒரு பாசிட்டிவான ஒரு தாட் ப்ராசஸ்லாம் அவங்க வந்து இருந்திருக்காங்க. அது பிரதீப் மட்டும் இல்லை, அந்த இடத்துல யார் இருந்திருந்தாலும் என்னுடைய கேம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி தான் இருந்திருக்கும். ஓகேங்களா? ஸோ யாராக இருந்தாலும் சரி அதே ஃபார்மேட்டு தான், வேறு மாதிரியான ஒரு கேம் வந்து நான் போயிருக்கவே மாட்டேன். ஸோ இதுதான் அர்ச்சனா அப்படிங்கிறது வந்து யாராக இருந்தாலும் சரி அந்த பொசிஷனில் அப்படின்ற மாதிரி அது வந்து சொன்னாங்க. அடுத்து மாயா கிட்ட இவங்க காட்டின அக்கறை அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஜென்யூனான ஒரு விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லும் பொழுது நமக்கே வந்து ஒரு ஷாக்கிங்காக தான் இருந்தது. ஆக்சுவலாக என்ன அப்படின்னா ஒரு கட்டத்தில் புள்ளி பண்ணுறாங்க, மாயாலாம் ஒரு பிளேயரே இல்லை, அவங்களாம் வந்து சேரக்கூடாதுன்னு சொல்லிட்டு விசித்ரா கிட்ட சண்டைக்கு போனாங்க அர்ச்சனா. பட் அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே வந்து வீடு ஒன்று பண்ணோம். ஆக்சுவலாக உங்களை வந்து கம்ஃபர்ட் பண்ணக்கூடாது யார்கிட்டையுமே போய். ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் விசித்ரா வந்து போகிறப்ப என்ன விசித்ரா வலையில் விழுந்துட்டாங்க புள்ளி கேங்கில் அப்படின்ற மாதிரி சொன்னவர்கள் இவங்க போய் வாண்டடாக போய் மாயா வந்து கிளவர் பிளேயர், பிரில்லியன்ட் பிளேயர், இந்த வீடியோலையும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூலையும் ரொம்ப பிரெய்னியான ஒரு பிளேயர், இன்டெலிஜென்ட்டான பிளேயர் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து புகழ்ந்து சொல்லிட்டு அதுக்கடுத்து அவங்கள புள்ளி பண்ணி அந்த ஒரு ப்ராசஸ்லாம் வந்து போயிட்டு அவ்வளோ நிகழ்வுகள் வந்து நடந்தது. அவங்களாம் ட்ராமாக்கு போயிட்டு வந்தாங்க, இவங்களும் ட்ராமாக்கு போயிட்டு வந்தாங்க. அப்படி இருந்தும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து டெவலப் ஆகுதா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நமக்கே வந்து ஷாக்கிங்காக தான் இருந்தது. இன்ஃபேக்ட் அர்ச்சனாக்கு அது நெகட்டிவாக தான் இருந்துச்சு வெளியே. ஏன் வந்து நீங்கள் பண்ணலை, அந்த இடத்துல வந்து நீங்கள் போய் குரல் கொடுத்துருக்கணும்ல, ஏன் வந்து நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி இந்த மாதிரி மாயா மாயான்னு போய் பேசுனீங்கன்னு சொல்கிறதுக்கு அவங்க காட்டின ஒரு ரீசன் என்ன அப்படின்னா, அவங்க வீட்டிலேருந்து வந்தாங்க தெரியுமா, அப்போ வந்து தெளிவாக சொல்லிட்டாங்களாம், அவங்க வீட்டில் வந்து மாயா பூர்ணிமா மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் என் பொண்ணு கிடைக்கலேன்னு சொல்லி சொன்ன உடனே அவங்க ஏங்கிட்டாங்களாம். ஸோ அதனால தான் சரி மாயா அட்லீஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு ஃப்ரெண்டாக நம்ம கன்சிடர் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி மைண்டுக்குள்ளே வந்து புழுங்கி அதுக்கடுத்து தான் வந்து அவங்க சேர்ந்துருக்கா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனுக்கும் வந்து அவங்க சேர்ந்துருக்கேன்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது, எனக்கு ரொம்ப நடிக்கிற மாதிரியே தெரியல அர்ச்சனா பொறுத்த வரைக்கும். ஏன்னா அதுதான் வந்து ஃபேக்ட். அந்த வீடு வந்து உங்களை தனியாக இருக்கக்கூடாதுங்க. ஏதாவது வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் அதற்கான ஒரு வாய்ஸ் அவுட் வந்து கொடுக்கணும். அப்படின்றதுனால நீங்கள் ஏதாவது பேசி ஆகணும் யார்கிட்டயாவது அப்படிங்கிறப்ப அவங்க ஒரு கம்ஃபர்ட் ஃபேக்டராக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து இருந்திருக்காங்க. அப்படின்றதுனால அவங்க அங்கே போய் பேசியிருக்காங்க. அது இவங்களுக்கு பேக் ஃபயர் ஆனாலும் பரவாயில்ல, ஏன்னா நம்ம ஆடின கேம் அப்படி. ஒரு 2 வாரம் அவங்க ஆடின கேம் தான் நான் டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் அவங்களே சொல்கிறாங்க. நீங்கள் ரீசெண்ட் இன்டர்வியூவில் பார்த்துருப்பீங்க, ஆமாங்க அந்த 2 வாரம் இல்லைன்னா நான் கிடையாது, அர்ச்சனா அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக இருந்திருக்காது அப்படின்ற மாதிரி அவங்க ஓப்பனாக ஒத்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் மாயாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவங்க வந்து ஜென்யூனாக தான் இருந்தேன், நான் வந்து ஜென்யூனாக தான் இருந்தேன். ஆனால் அவங்க என்னை பற்றி அங்கே பின்னாடி பேசியிருக்காங்க, இந்த மாதிரி வந்து அவெல்லாம் வேஸ்ட்டு, ஃபேக்காக தெரியுது எனக்கு அப்படின்ற மாதிரிலாம். ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவங்க லாயக்கு கிடையாது, அவங்க ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு எனக்கு அது வந்து தேவையில்லை. அவங்க ஃப்ரெண்ட்ஷிப் நான் உண்மையாக தான் இருந்தேன். பட் என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்புக்கு அவங்க வந்து லாயக்கு இல்லாத ஒரு பெண்ணாக தான் வந்து இருக்காங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப ஓப்பனாகவே உடச்சிட்டாங்க. அதாவது அர்ச்சனா கிளியர்லி டோல்ட், பூ பூக்கும் செடிக்கு தண்ணி ஊற்றுறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன அந்த மாயா இனிமேல் அவங்க வீட்டில் ஏதாவது செடி வரலன்னா தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். அர்ச்சனா வீட்டு செடியில் வந்து தண்ணி இது வரல, பூ வரல, பூ பூக்கலை அப்படின்னா அதுக்கு வந்து ஃபோன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது, ஃபோன் பண்ணவும் தேவை கிடையாது. சரியா? அந்த பூவை பிச்சு போட்டு இன்னொரு ஒரு செடியை கூட நட்டுப்பாங்களே தவிர அந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரம் வாங்க தண்ணி ஊற்றுறதுக்கு அப்படின்ற மாதிரிலாம் வந்து கண்டிப்பாக சொல்ல மாட்டாங்க. சரியா? அந்த லெவலுக்கு மைண்டை வந்து அவங்க மாற்றிக்கிட்டாங்க மாயாவை பொறுத்த வரைக்கும். மாயா அந்த ரீசனிங் கொடுத்த வரைக்குமே நீ செடியெலாம் நீ தனியாக வச்சுக்கோ மொட்டை மாடியில் அப்படின்ற மாதிரி பதிலடி கொடுத்துட்டாங்க. நான் ஜென்யூன், நீங்கள் ஜென்யூன் இல்லை, ஸோ என்னுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் வின் பண்ணல அப்படிங்கிறத ஓப்பனாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பிரதீப் கிட்ட இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணியிருக்கேன், அவர்கிட்ட பேச ட்ரை பண்ணணும், because is a very genuine player, is a very strong player. அவர் மாதிரி ஒரு மனுஷனை நான் பார்க்கவே முடியாது. ஏன்னா அவர் வந்து எனக்கு ஸ்டீம் பண்ணார், அயன் பண்ணார். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் அந்தளவுக்கு பாட்டு, நான் வந்து டவுனாக இருக்கும்போதெல்லாம் எமோஷ்னலாக அந்தளவுக்கு வந்து பாட்டு பாடுவார். எனக்குலாம் வந்து அப்படி செம மோட்டிவேஷனாக இருந்துச்சு. பிரதீப் இருந்த வரைக்கும் எனக்கு வேறு லெவலில் ஒரு இம்பாக்ட் வந்து கிரியேட் ஆயிருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் விசித்ரா பற்றி பேசினாங்க. விசித்ரா வந்து என்கிட்ட நேர்லேயே வந்து கேட்டிருக்கலாம், அந்த மாதிரி ஏன் திடீர்னு மாறுற அப்படின்ட்டு. அதெல்லாம் விட்டுட்டு அவங்க அங்கே போய் இன்னொரு ஒரு கேம் ஆடினாங்க. அது எனக்கு வந்து வெளியே வந்து நான் பார்த்தேன், அது வந்து எனக்கு பிடிக்கல. ஆக்சுவலாக என்கிட்ட ஸ்ட்ரைட்டாக கேட்காம அவங்க எதுக்கு பின்னாடி போய் இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்றது மாதிரி அவங்க சொல்லிவிட்டு இனிமேல் அவன் பேசினா கண்டிப்பாக நான் வந்து பண்ணுவேன். ஏன்னா நான் இப்போ ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். Because எங்கள் வீட்டில் சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி அவங்க செஞ்ச நல்ல விஷயங்கள் நீ நினச்சனா அது வந்து மறந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் நான் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க பண்ணாங்கன்னா நான் கண்டிப்பாக பேசுவேன். ஸோ அவங்க இது வரைக்கும் எனக்கு பண்ணல. பட் பேசின வரைக்கும் நான் டீம் பி வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க, நான் பேசினேன், அவ்வளோதான் அப்படிங்கிறத கிளாரிட்டியும் வந்து ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லா ஃபேக்டையும் வந்து உடச்சிட்டாங்கங்க. சரி, விசித்ரா மேட்ரு, மாயா பூர்ணிமாவுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அதுக்காக பொண்ணு வந்து பயங்கரமாக ஏங்கியிருக்கு, ஆஹா எங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இனிமேல் இதை ப்ரோலாங் பண்ண வேண்டாம், எல்லாத்துக்கும் லைஃப் இருக்குது, எல்லாத்துக்கும் வந்து அடுத்தடுத்த கெரியர் இருக்குது, ஸோ விட்டுருங்க, இதை பற்றி வேறு எங்கே கேட்குறேன் அப்படின்ற மாதிரிலாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி ஜென்யூனான அட்வைஸும் வந்து கொடுத்தது ரொம்ப யதார்த்தமாக இருந்தது. அதுவும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து மணி பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ட்னா பிரதீப் அண்ட் நம்ம தினேஷ் ப்ரோ வந்து சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட் யார் ஃபேவரட் இவங்க, ஸ்ட்ராங்கான கண்டஸ்டன்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா தினேஷ் தான் சொன்னாங்க. அது மட்டும் இல்லாமல் கம்ஃபர்ட் லெவலுக்கும் தினேஷ் தான். ஏன்னா அவங்க ஒரு டீமாக வந்து செயல்பட்டாங்கல்ல, விஷ்ணு, மணி, அப்புறம் தினேஷ், கூல் சுரேஷ், இவங்கெல்லாம் வந்து போராக சொல்லிட்டு இருந்தார். அது மட்டும் இல்லாமல் மாயா பற்றி ஏதோ சொல்ல வந்தார். டக்குன்னு ஆங்கர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறுக்க வந்துட்டார். அதாவது சாண்டி வந்து சில விஷயங்கள் சொல்லியிருக்காரு போல தெரியுது, பாசிட்டிவும் நெகட்டிவ் மணிக்கிட்ட. அப்போ மாயாவை பற்றி இப்படி நீ ஹேண்டில் பண்ணியிருக்கணும், அவளை விட்டுருக்கூடாதா, விழுத்து வாங்கி கொண்டு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை வந்து சொல்ல வந்து ஐயோ வேணாம் சொன்னால் ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு ஆங்கரும் அதை நோண்டலை. அது கொஞ்சம் நோண்டி இருந்தால் நான் வேறு லெவலில் இருந்திருக்கும் அப்படிங்கிறது தான். அடுத்து நான் வீட்டில் வந்து சமைக்கிறது கற்றுக்கிட்டேன், நல்லா சமையல் கற்றுக்கிட்டேன், நல்லா இதாக இருந்தேன். எனக்கு வந்து வெளியே ஃபேன்ஸ் இவ்வளோ இருப்பாங்க நான் எதிர்பார்க்கல. ஆக்சுவலாக நான் தினேஷ் தான் லாஸ்ட் வரைக்கும் போவார்னு நினச்சேன். பட் நான் போனது வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது எனக்கு அப்படின்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமாக வந்து பேசிட்டு போயிட்டா. எல்லாருக்கும் ஃபேவரட்டாக நான் வந்து இருந்திருக்கேன் அப்படிங்கிறது நான் பார்க்கும் பொழுது வேறு மாதிரியான ஒரு விஷயம் இருக்குது. நான் டான்ஸ் ஸ்கூல் எடுத்து ஆரம்பிக்கணும், அதற்கான ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கொஞ்சமாக நான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு ஹேட்டும் இல்லாமல் மாயாவுக்கு மட்டும் லைட்டாக ஒரு இக்கண்ணா, அதாவது எல்லா இடத்துலையும் வாய்ஸ் அவுட் பண்ணி சில விஷயங்கள் நான் கேட்டிருக்கணும், அதை நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்றத வந்து ஓப்பனாக ஒத்துக்கிட்டார். ஸோ இதுதான். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும்.